வணக்கம். என்னுடைய பெயர் நடேசன். நான் சக்தி குழுமத்தில் 1992இலிருந்து பணிபுரிந்து வருகிறேன். சக்தி குழுமமானது பெரிய பெரிய ஒரு பாரம்பரியம் மிக்க குழுமம். இது ஒரு 100 ஆண்டுகள் பழமை வாய்ந்த குழுமம். ஏபிடி என்கிற பெயரானது அனைவருக்கும் தெரிந்தது, அனைவருக்கும் புரிகின்ற ஒரு நிறுவனம். இந்த நிறுவனத்தில் நாங்கள் அனைத்து தொழில்களையும் செய்து வருகிறோம். கல்லூரி முதல் கனரக வாகனங்கள் விற்பதிலிருந்து கனரக வாகனங்கள் சர்வீஸ் செய்வது முதல் கனரக வாகனங்களுக்கு தேவையான அனைத்து உபகரணங்களையும் சப்ளை செய்வது முதல் செய்து கொண்டிருக்கிறோம். எங்களது குழுமத்தில் சார்பாக ஏபிடி மோட்டார்ஸ் என்ற ஒரு புதுமையான ஒரு செயல்பாட்டினை இப்பொழுது செயல்படுத்துகிறோம். இந்த ஏபிடி மோட்டார்ஸ் நிறுவனத்தின் மூலமாக அனைத்து மாடல் வெஹிக்கிள்களுக்கும் இப்பொழுது தேவையான சர்வீஸை ஒரே குடையின் கீழ் கொண்டு வந்து அனைத்து தேவைகளையும் பூர்த்தி செய்யுமாறு நாங்கள் எங்களை பணித்துள்ளோம். முதலாவதாக எடுத்துக்கொண்டால் இப்பொழுது டெக்னாலஜி நிறைய டெவலப்மெண்ட் ஆகி கொண்டிருக்கிறது. வெறும் மெக்கானிக்கல் சிஸ்டமாக இருந்தது, பின்னர் எலக்ட்ரானிக் அண்ட் மெக்கானிக்கல் இரண்டும் சேர்ந்து வந்தது. இப்பொழுது கனரக வாகனங்கள் ஆர் இலகுரக ரக வாகனங்கள் எல்லாமே வந்து எலக்ட்ரானிக் மோடில் வந்துவிட்டது. அதற்கென தனியாக ட்ரைனிங் செய்யப்பட்ட ட்ரெயின்டு மெக்கானிக்கலும் தேவைப்படுகிறது. கம்ப்யூட்டர் உதவியுடன் தான் எல்லாம் செய்ய வேண்டியுள்ளது. இதையெல்லாம் நாங்கள் செயல்படுத்த உள்ளோம். மற்றும் அனைத்து கனரக வாகன உதிரி பாகங்கள் சப்ளையர்ஸ் அவர்களுடன் இணைந்து மற்றும் பிரைவேட் கேரேஜ்களுடன் இணைந்து அங்கங்கு எங்களது செயல்பாட்டினை செயல்படுத்த உள்ளோம். இதில் ஒரு இன்டகிரேட்டட் சர்வீஸ் என்று சொல்லுவார்கள். அதாவது ஃபைனான்ஸ், இன்சூரன்ஸ், உதிரி பாகங்கள், பாடி பில்டிங் போன்ற அனைத்து வகையான கனரக வாகனங்களுக்கும் இலகுரக வாகனங்களுக்கும் தேவையான அனைத்து ரிக்குவயர்மெண்ட்டுகளும் செய்து கொடுக்க உள்ளோம். அதன் நிமித்தமாக இன்று ஏபிடி மோட்டார்ஸை லான்ச் செய்துள்ளோம். இன்று தலைவர்கள், bus owners association, lorry owners association, சம்மேளனத்தின் தலைவர்கள் அனைவரும் வந்து அவர்கள் இதை இனிதாக துவக்கி வைத்தார்கள். அவர்கள் பேசும் பொழுதும் இன்றைய தினம் இது ஒரு முக்கியத்துவம் வாய்ந்தது என்று கூறினார்கள். வருங்காலங்களில் இந்த ரோடு சைடு ஒர்க் ஷாப் என்பதோ அல்லது தனி மெக்கானிக் ஒர்க் ஷாப் என்பதோ இல்லாமல் போய்விடும். ஒரு ஆர்கனைஸ்டு செட்டப்பில் தான் எல்லா வகையான வாகனங்களுக்கும் எல்லா மாடல்களுக்கும் செய்ய முடியும். அதை நாங்கள் செயல்படுத்த உள்ளோம். அவ்வாறு செயல்படுத்தும் பொழுது வாகனங்களுக்கு தேவையான அனைத்து தேவைகளையும் மற்றும் வாகன உரிமையாளர்களின் ஃபைனான்ஸ் தேவைகளையும் பூர்த்தி செய்வதற்காக நாங்கள் அனைத்து முயற்சிகளையும் எடுத்து வருகிறோம். இப்பொழுது பார்த்தீங்கன்னா இன்சூரன்ஸ் கூட ஒரு அசோசியேஷன் போட்டிருக்கோம், எடுத்துக்கொண்டுள்ளோம். அதே மாதிரி ஃபைனான்ஸ் நிறுவனங்களுடனும் பேங்க் நிறுவனங்களுடனும் எங்களுடைய கூட்டு முயற்சியை எடுத்துக்கொண்டு அவர்களுக்கு இந்த உதவியை செய்யலாம் என்றுள்ளோம்.
கடந்த பல வருடங்களாக பார்த்தீங்கன்னா டாட்டாவோட டைஅப்பில் இருக்கீங்க, மாருதி சுசுகி டைஅப்பில் இருக்கீங்க. வேறு மல்டி பிராண்ட் பண்ணல, இதான் ஃபஸ்ட் டைம் பண்ணுறீங்களா?
ஆமாம்.
மதுரையில் மட்டும் தான் பண்ணுறீங்களா சார்?
இல்லை, இப்போ ஆரம்பத்தில் மதுரையில் ஆரம்பிச்சிருக்கேன். இது போக போக மற்ற இடத்துல விரிவாக்கம் செய்வோம்.
அந்த மல்டி பிராண்ட் சர்வீஸ் மட்டும் தான் பண்ணுறீங்களா, இல்லை இன்சூரன்ஸ் எல்லாமே பண்ணுறீங்களா?
இன்சூரன்ஸ் எல்லாமே இருக்கு.
அதாவது மல்டி பிராண்ட் எதுக்காக பண்ணுறோன்னு கேட்டிங்கன்னா, இப்போ எப்படி நீங்கள் ஒரு ஹாஸ்பிட்டல் மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல் இருக்கோ அது மாதிரி ஒரு மல்டி பிராண்ட் ஸ்டார்ட் பண்ணி, சார் இப்போ சொன்ன மாதிரி ஒரு குடைக்கு கீழ் அனைத்து விஷயங்களும், ஒரு வாடிக்கையாளர் வர்றாருன்னா அந்த வாடிக்கையாளர்களுக்கு என்னென்ன தேவையோ, அந்த வாகனம் சம்பந்தமாக என்னென்ன தேவையோ அனைத்தையும் பூர்த்தி செய்வதற்காக தான் இந்த செட்டப் ஏபிடி மோட்டார்ஸ் ஆரம்பிக்கப்பட்டது. இது வந்து பார்த்தீங்கன்னா கார், கமர்ஷியல் எல்லா, அதாவது A to Z. அந்த கஸ்டமர் சப்போஸ் ஃபினான்ஸ் சொன்னால் ஃபினான்ஸ், இன்சூரன்ஸ் தேவைன்னா இன்சூரன்ஸ், வண்டிக்கு எஃப்சி எடுத்து கொடுக்கணும்னா எஃப்சி எடுத்து கொடுக்கப்படும், ஆர்டிஓ ஒர்க் பார்த்தோன்னா ஆர்டிஓ ஒர்க் பார்த்து தரப்படும். எல்லா விதமான வேலையும் செய்து தரக்காக தான் இங்கே பண்ணிருக்கோம். நம்ம சொன்னோம் ஸ்பெஷலைஸ்டு மெக்கானிக் இண்டிவிஜுவலாக பண்ணிட்டு இன்றைக்கி இருக்க டெக்னாலஜிக்கு பார்த்தீங்கன்னா ஜென்ரலாக வந்து BS2 BS3 அப்படின்னு இருக்கப்போ வந்து டெக்னாலஜி பெரிய அளவுக்கு அட்வான்ஸ் கிடையாது. இன்றைக்கி எல்லாமே எலக்ட்ரானிக் மோடில் போயிருக்கு. அதுக்கு தேவையான அனைத்து வகையான டூல்ஸ் ஏற்பாடு பண்ணி அனைத்து ட்ரைனிங் பண்ண மெக்கானிக் வச்சு ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். மதுரை பைலட் ப்ராஜெக்டாக ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இது சக்ஸஸ் ஆச்சு அப்படின்னா தமிழ்நாடு, ஆல் ஓவர் தமிழ்நாடு எல்லா இடத்துக்கும் கொண்டு போகிறதுக்கான வேலையை நாங்கள் செய்ய ஏற்பாடு பண்ணியிருக்கோம். இதுதான்.
அந்த மாதிரி
இன்டகிரேட்டட் சர்வீஸ் வந்து சவுத்தில் வேறு டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கு.
எங்கேயுமே இல்லை, மதுரையில் தான் முத முதல்ல ஆரம்பிக்கப்பட்டுள்ளது.
அது ஏபிடி தான் ஆரம்பிக்கிறீங்க.
ஏபிடி தான் ஆரம்பிச்சிருக்கோம். டிவிஎஸ் வந்து ஆரம்பிச்சாங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் ஒன்லி வந்து சர்வீஸ் மட்டும் தான் இருந்தது. நாங்கள் ஒரு கஸ்டமருக்கு A to Z solution ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக அவர் தேவையை பூர்த்தி செய்யறதுக்கான வேலைகள் அனைத்தும் இங்கே செஞ்சோம்.
கனரக வாகனம், இலகு ரக வாகனம் ரெண்டுமே பண்ணுறீங்களா? இல்லை
எல்லா அனைத்து வாகனமும், இலவ வாகனம்
கனரக வாகனம், இலகு ரக வாகனம், கார், அனைத்து இதுகளும்.
இதில் இன்னொரு விஷயம் என்னன்னு சொன்னாங்கன்னா, நாங்கள் வந்து இந்த ரோட் சைடு ஒர்க் ஷாப்பும் நாங்கள் வந்து ஒரு டைப் பண்ணிட்டு பண்ண போகிறோம்.
பண்ணுறோம்.
என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, அவங்க வந்து BS4 வண்டிக்கு மேலே அவங்களால சர்வீஸ் பண்ணுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஏன்னா டெக்னாலஜி அப்டேட் ஆகுது, ட்ரைனிங் இல்லாமல் இருப்பாங்க. ஸோ அவங்க கூட நம்ம வந்து ஒரு சப்போர்ட் பண்ணி அவங்களுக்கு உள்ள கஸ்டமர்ஸும் நாங்கள் உள்ள கொண்டு வந்து ஒரு வின் வின் சுச்சுவேஷன் கிரியேட் பண்ணி அவங்களையும் நம்ம சந்தோஷமாக வச்சுக்கலாம். ஸோ that அவங்க கஸ்டமர்ஸும் நம்மகிட்ட வந்து BS6 மேலே உள்ள வண்டி நம்ம சர்வீஸ் பண்ணலாம், அவங்கள பிஸ்னஸ் லாஸ் ஆகாமல் பார்த்துக்கலாம்.
அவங்க பண்ணுறது ஃபஸ்ட் எய்டு.
அது மூலிமா ஒரு கிராசல்ல நடக்கும்.
அதாவது
அதனால வந்து எல்லாமே ஒரு ஹாப்பியான சுச்சுவேஷன் கிரியேட் பண்ணுறது அது அப்ஜெக்டிவ்.
இதுவே பெரிய விஷயம் தான்.
இல்லையா?
அவர் சொன்ன மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஏபிடி மோட்டார்ஸ் எல்லா இடத்துலையுமே நெட்வொர்க் எக்ஸ்பென்ஷன் பண்ண முடியாத சுச்சுவேஷனுக்கு லோக்கல் மெக்கானிக்கை நாங்கள் ஃப்ரான்ச்சைஸை உள்ளே கொண்டு வந்து எங்கள் நெட்வொர்க் எக்ஸ்பென்ஷன் பண்ணி, ஆமாம், எங்கள் கஸ்டமர் எல்லாருமே நல்லா சர்வீஸ் கொடுக்குற மாதிரியே அவங்களுக்கு என்ன தேவையோ அனைத்தும் நாங்களும் பண்ணி கொடுக்குறோம்.
அவங்க பண்ணுறது வந்து ஃபர்ஸ்ட் எய்டு மாதிரி.
அவங்களுக்கு ஃப்ரான்ச்சைஸாகவே கொண்டு வர போகிறோம்.
உங்களுக்கு ட்ரைனிங் நீங்கள் கொடுத்துருங்க.
ஸோ அவங்க அது இல்லாமல் அவங்களுக்கு வந்து சர்வீஸ் மட்டும்
நாங்கள் ட்ரைனிங் கொடுத்தோம்
எந்த வண்டியுமே முடியாதுன்ற அளவுக்கு நீங்கள் பண்ணுற மாதிரி பண்ணுறீங்க.
ஆமாம், அது சர்வீஸ் மட்டும் இல்லாமல் அது கூட வந்து நீங்கள் எங்கள் ஸ்பேர்ஸும் நம்ம எங்கிட்ட வாங்கிக்கலாம், இன்சூரன்ஸும் எங்கிட்ட வாங்கிக்கலாம்,
அந்த மாதிரி.
சார், ஒரு சின்ன சின்ன சொல்யூஷன் வந்து.
ஃபினான்ஸும் வாங்கிக்கலாம்.